தடைகளை தாண்டி பட்டதாரிகளாக உருவாகியுள்ளவர்களின் போராட்டம் ஐம்பது நாட்களை கடந்துள்ளது. தாம் தெரிவு செய்த அரசியல்வாதிகள் தமது பிரச்சினை தொடர்பில் கவனம் செலுத்தாமை கவலை அளிப்பதாக பட்டதாரிகள் குறிப்பிடுகின்றனர்.
யாழ் மாவட்ட பட்டதாரிகளின் போராட்டம் இன்று நாற்பத்தைந்தாவது நாளை கடந்துள்ள நிலையில் அவர்கள் இன்று அடையாள உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டனர்.
எங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படுதல் வேண்டும். அனைத்து துறை சார்ந்த பட்டதாரிக்கும் வேலை வாய்ப்பு வழங்கப்படுதல் வேண்டும்.
இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஐம்பத்தி ஓராவது நாளாகவும் பட்டதாரிகள் தமக்கான நியமனங்களை கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இன்னும் இந்த அரசாங்கமே எங்களுக்கு இந்த ஒரு தீர்வை ஒன்று பெற்றுத்தராம இருக்கின்றது தெரியுது இல்ல. எங்களுக்கு உடனடியாக எங்களோட தீர்வை பெற்றுத்தரணும் என்று கேட்டுக்கொள்றேன்.
மழை வெயில் பாராமல் நாற்பத்தைந்தாவது நாளாக அம்பாறை மாவட்டத்தில் உள்ள பட்டதாரிகள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சரியான முறைக்கு எங்களுக்கு எழுத்து எழுத்து மூலம் தரா தராத பட்சத்தில் தொடர்ந்து எங்களது போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும் என்பதை.
திருகோணமலை மாவட்ட பட்டதாரிகள் நாற்பத்தி இரண்டாவது நாளாக தொழில் வழங்குமாறு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்த அரசாங்க அரசியல்வாதிகள் எல்லாருமே எதிர்கட்சி உட்பட சகலதுமே இப்ப வந்து பார்த்து கொண்டிருக்காங்க இந்த பட்டதாரிகளோட நிலைமையை.
எங்களுக்கான துக்க தினமா தான் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான புது வருடம் இருக்குமே ஒழிய சந்தோஷகரமான ஒரு தினமாக இந்த சித்திரை புது வருடம் இருக்காது என்பதை நாங்க உறுதியாக கூறிக்கொள்றோம். எங்களுக்கு.
வடமாகாணத்தில் சுமார் மூவாயிரம் பட்டதாரிகளும் கிழக்கு மாகாணத்தில் சுமார் எண்ணாயிரத்து ஐநூறு பட்டதாரிகளும் இன்னும் தொழில் கிடைக்காமையினால் தொழிலுக்காக காத்திருக்கின்றனர். பதிமூன்றாம் அரசியலமைப்பு திருத்தத்தின் ஊடாக பட்டதாரிகளை ஆசிரியர்களாக இணைத்துக் கொள்வதற்கு மாகாண சபைக்கு அதிகாரம் உள்ளதாக கல்வி ராஜாங்க அமைச்சர் வி ராதாகிருஷ்ணன் அண்மையில் தெரிவித்திருந்தார்.
பதிமூணாம் திருத்தத்தின்படி பட்டதாரி ஆசிரியர்களை இணைத்துக் கொள்வதற்கு மாகாண சபைக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த பட்டதாரிகளை கிழக்கு மாகாணத்தில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்காக இணைத்துக் கொள்வது சால சிறந்தது என சொல்லப்படுகின்றது. பட்டதாரிகள் விஷயத்தை அந்தந்த மாகாணத்திலே உள்வாங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த விடயம் தொடர்பில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கல்வி அமைச்சர்கள் மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளர்களை பல வழிகளில் நாம் தொடர்பு கொள்ள மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்கவில்லை. பட்டதாரிகளின் பிரச்சினைக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டிய வடக்கு கிழக்கு மாகாண கல்வி அமைச்சர்கள் மற்றும் அமைச்சின் செயலாளர்களை பல தடவைகள் தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்ட போதும் அவர்களின் தொலைபேசியிலிருந்து கிடைத்த பதிலே இது.
எமது அரசியல் பிரமுகர்களோ அவருடைய சொந்த பந்தங்களுக்கின்ற உடைகளை, அதாவது ஆடைகளை கடைகளுக்கு சென்று வாங்குகின்ற வேளைகளோ, பலகாரம் சுடுவதற்கு மாவை வாங்குகின்ற நேரத்திலோ நாங்கள் இங்கே எமது வீட்டிலே எந்த விதமான கொண்டாட்டங்களுமின்றி எமது சாப்பாட்டை ஒருத்து நாங்கள் இங்கே இருக்கின்றோம்.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் பேசும் மக்களின் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் அறுபத்தோரு மாகாண சபை உறுப்பினர்களும் உள்ள நிலையில் பட்டதாரிகளின் போராட்டத்திற்கு இன்னும் முடிவு கிடைக்காமை கவலைக்குரியது.